திருமுல்லைவாயிலில் அருள்பாலிக்கும் மாசிலாமணீஸ்வரர் மாசில்லா மணி போல ஒளி வீசும் சிவமூர்த்தி. கொடியிடை நாயகி அம்மன் கிரியா சக்தியாக இருப்பதால் இது தொண்டை மண்டல சக்தி முக்கோணத்தின் முக்கிய தலமாகும். தேவார பாடல்களில் இடம்பெற்ற இருபத்தி இரண்டாவது தலம் இது. சுந்தரமூர்த்தி நாயனார், வள்ளலார், அருணகிரிநாதர் உள்ளிட்டோர் பாடியுள்ளனர். தொண்டைமான் அரசன் புழலில் ஓணன் வாணன் அசுரர்களிடம் தோல்வியுற்றபின் திரும்பும் வழியில் யானையின் கால்கள் முல்லைக் கொடியில் சிக்க அதை வெட்டிய போது ரத்தம் தெரித்து அங்கே சுயம்பு லிங்கம் இருப்பது தெரிந்தது. தவறு உணர்ந்த அரசன் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டதும் இறைவன் நந்தியை அனுப்பி மீண்டும் போரில் வெற்றி பெறச் செய்தார். வெற்றி நினைவாக அசுரர்களிடமிருந்து கைப்பற்றிய வெள்ளெருக்கம் தூண்களுடன் கோயில் கட்டினார். இவை இன்றும் கோயிலில் உள்ளன. ஆண்டின் முன்னூற்று அறுபத்தி இரண்டு நாட்கள் சந்தன காப்பில் மூடப்படும் மூலவர் சித்திரை மாத சதயத்திற்கு முந்தைய இரண்டு நாட்களில் சந்தனம் அகற்றப்பட்டு நிஜரூப தரிசனம் அளிக்கின்றார். இது வரலாறும் ஆன்மீகமும் நிறைந்த புண்ணிய ஸ்தலமாகும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் வேறு ஒரு தலைப்பில் மீண்டும் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. நன்றி.